Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு அருமையான சட்னி வெரைட்டி தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வதக்காமல் தாளிக்காமல் அடுப்பில் எதுவுமே செய்யாமல் நம்ம சட்னி ஒன்று ஈஸியாக பண்ணியிருக்கோம். வாங்க அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நல்லா துருவி அந்த ஓடு இல்லாத வெள்ளையாக தேங்காய் இருக்கிற மாதிரி துருவி எடுத்துக்கணும். அப்போ தான் கலர் வந்து மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் எடுத்துட்டு கலர் மாறாமல் இருக்கணுன்றக்காக நம்ம காரத்துக்கு ஒரே ஒரு மிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். 2 பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிட்டால் போதும். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு சும்மா ஒரு மானத்துக்காக ஒரு 2 கருவேப்பிலை சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துடலாம். இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிருச்சு. ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு 3 போல் பூண்டு, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், அடுத்து தக்காளி 2, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதுலேயும் கூட ஒரு 2-3 கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை அரைச்சிடலாம். பாருங்கள், சூப்பரான ஒரு சட்னி, நல்ல காரசாரமாக அரைச்சிருக்கு. இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். என்ன அருமை, என்ன அருமை. அடுத்ததாக க்ரீன் சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன சைஸில் புளி எடுத்திருக்கேன். அதே போல் 2 பல் பூண்டு, காரத்துக்கு பச்சை மிளகாய், நம்ம கையில் நிறைஞ்சு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக ஒரு 2-3 தழை புதினாவும் எடுத்திருக்கேன், சேர்த்துடலாம். 2-3 கருவேப்பிலை. அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். இதையும் அரைச்சி எடுத்துருவோம். க்ரீன் சட்னியும் ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதையும் ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். சூப்பராக இந்த மாதிரி ஒரு தோசையோ இட்லியோ செஞ்சு இந்த மாதிரி சட்னி சட்டுன்னு செஞ்சு முடிச்சலாம். இந்த சட்னி, இந்த 3 வகை சட்னி செய்கிறதுக்கே கரெக்டாக 2 நிமிஷம் தான் உங்களுக்கு தேவைப்படும். அவ்வளோ ஈஸியான சட்னி. நம்ம வீட்டு முன்னாடி இருக்க கார்டனில் தான் இருக்கும். நம்ம உங்களுக்கு தெரியும், முன்னாடி கார்டனில் புல்தரையெல்லாம் போட்டு வச்சுட்டு நம்ம ஷாஷா குட்டியெல்லாம் அழகாக விளையாடிட்டு இருப்போம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ ஒரு விதமான அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்புறம் இந்த மாங்காய் மரம் நாங்கள் வச்சோம். நடுவில் வைக்கலாம் மாங்காய் மரம் அப்படின்னு வச்சப்போ இந்த மாங்காய் மரம் வச்சு கரெக்டாக 1.5 வருஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக 1.5 வருஷம் ஆயிடுச்சு. 1.5 வருஷத்தில் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டான். நான் வந்து இவ்வளோ பெருசில் வச்சேன், இப்போ எங்கே வளர்ந்து மாடி வரைக்கும் வளர்ந்து நிற்கிறான். இந்த மரம் வச்சு இப்போ வெட்டி விட்டால் தான் அது வந்து நிறைய புது கிளைகள்லாம் வந்து மாங்காய் வந்து காய்க்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாங்காய் மரம் கொடுத்ததுமே சிவா அவங்க வீட்டில் தான் கொடுத்தாங்க. அவங்களே இதை மரத்தை 2 வருஷம் வச்சிருந்து 2 வருஷம் அந்த தொட்டிலே வளர்த்துருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் 1.5 வருஷம்னா 3.5 வருஷத்து மரம் இந்த மரம். அப்படி கணக்கு வச்சு பார்த்தோன்னா 3.5 வருஷம் ஆச்சு இது வந்து நட்டு வளர்ந்து. அப்போ இதுலேருந்து வெட்டி விட்டாதான் கிளைகள்லாம் புது கிளைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதை வெட்டி விட போகிறோம். நிறைய கிளைகள் அழகழகாக வளர்ந்துருக்கு. ஆனாலும் வெட்ட மனசு இல்லை. ஆனாலும் ஒரு காய் வரணும் அப்படின்னா நம்ம வந்து வெட்டி விட்டாதான் வரும் இல்லையா, அதனால வெட்டிடலாம் அப்படின்னு இதுதான் இப்போ மாமா வந்து வெட்ட போகிறாங்க. மேலே வரைக்கும் போது நம்ம மேலே போய் பறிக்கிறதுக்கெலாம் முடியாதுல்ல. காய் எதுவும் வந்துச்சுன்னா ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சுன்னா பறிக்க முடியாது. ஓரளவுக்கு பால்கனி ஹைட்டுக்கு இருந்தால் கூட நம்ம அங்கேருந்து தட்டி விடலாம், பறிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப ஹைட்டாக போனால் அங்கே இபி லைன்லாம் போகுது. அப்போ நமக்கு வந்து கஷ்டமாக போயிடும். அதனால் நமக்கு அளவுக்கு அப்படியே வெட்டி வெட்டி அப்படியே சின்னது பண்ணிகிட்டே வரலாம் அப்படின்னு வெட்ட போகிறோம்.
ஆஹா, அது வெட்ட வேணாம்.
ஏன் இதையும் தான் வெட்டணும். இது இருந்த சத்தெல்லாம் இதுக்குள்ளே வரும்ல.
சைடுக்கு
இங்கே வருங்க, பால்கனிக்குள்ளே போய் இங்கே போர்ட்டிகோக்குள்ளே வந்துடும் இந்த மரம். இதையும் வெட்டி விட்ற மணக்குது மாங்காய்.
அடுத்த வருஷம் வந்து காய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இல்லை மாமா, இங்கேயே வெட்டணும், அப்பதான் கீழே தூர் பெருசாகும். கோவத்தில் என்னைய வெட்டி போட்டுறாதீங்க. ஐயோ, இந்த மாதிரி இலைங்களையெல்லாம் அப்படி வெட்டி விட்டா இதுலேருந்து கிளைகள்லாம் வருமா, இதுக்குள்ளே இருந்தெல்லாம். நம்ம இப்போ ஒரு செடி மேலே ஏதாவது ஒரு செடி வளரணும்னா இப்படியெல்லாம் இலைகள்லாம், ரோஜா செடியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலைகளையெல்லாம் பிச்சு விட்டா அதுலேருந்து அப்படி கிளைகள்லாம் வளர்ந்து வருதுல்ல, அந்த மாதிரி தான் அதே கான்செப்ட் தான் எல்லா மரத்துக்குமே. அடுத்து பாருங்கன்னா, அந்த நம்ம வந்து செடிங்களை வெட்டணும்னா அதில் சாணி எல்லாவது வச்சோம்னா அது காயாமல் இருக்கும் இல்லையா? நம்மக்கிட்ட சாணி எல்லாம் இருக்காது. அதனால இந்த மாதிரி மஞ்சள் வந்து வச்சுடலாம். நம்ம ஊர் சைடெல்லாம் இருந்தோம்னா சாணி இருந்துச்சுன்னா எடுத்து இப்படி இப்படி தொப்பி மாதிரி வச்சு விடுவோம் காயாமல் இருக்கிறதுக்கு. நம்ம ஊருகளில் இல்லை சாணி, அதனால மஞ்சள் வச்சு விடுவோம்.
கேப் மாதிரி வச்சு விடுங்க.
இது வந்து காயத்துக்கு மருந்து, ஆன்டிபயாட்டிக் கொடுக்குறோம். அடிபட்டுருச்சுல இந்த மரத்துக்கு, அதனால.
அடிபடலை, நீ வேணும்னே அதை கை காலை வெட்டி.
பிள்ளை அடி பாவி, நீ என்ன ஒரு பில்டப் ரேஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிற? எப்படி இருந்த மரத்தை எப்படி பண்ணி வச்சிருக்கோங்க பாருங்க. யோசிச்சு பார்க்குறப்ப சின்ன மேலேருந்து பார்க்குறப்ப இந்த கிளைகள் இவ்வளோ தெரியல. வெளியில் வெட்டி போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சங்கடமாகவும் இருக்குது. ஆனாலும் சரி நல்லா வளரணும்னா வெட்டித்தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனசை தேத்திட்டு போயிட வேண்டியதுதான். முடிஞ்சுது. இங்கே வந்து நிழல்ல எதுவுமே வளர மாட்டேங்குது. அதனாலேயே நாங்கள் இங்கே செடி எதுவுமே போடலை. நிறைய செடி பச்சை மிளகா, பாவக்காய் எல்லாம் தான் போடுறேன். ஆனால் வளர மாட்டேங்குது. அந்த நிழலுக்கு வளரவே வளர மாட்டேது. சரி இதுக்கு வேண்டாம், நம்ம இதில் எதுவும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. அப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து காக்கடை மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மல்லி செல்வி கொண்டு வந்து கொடுத்துச்சு. செல்வி வந்து கொடுத்தப்ப நட்டு வச்சு இப்போ நல்லா கொடி மாதிரி வளருது. இது வந்து வளர்ந்ததுன்னா மேலே ஏற்றி விடலாம், இல்லைன்னா இதை வெட்டி விட்டாதான் அடர்த்தியாக வருமா என்னன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா இட்லி பூ, அதையும் வெட்டி விடுவோம். எல்லாத்தையும் கவாத் பண்ணி விட்டுருவோம். இந்த இருக்கார்ல மாமா ஒன்றுமே செய்ய விட மாட்டார் பார்த்துக்கோங்க. எதுக்கு இதை வெட்டுற, எதுக்கு வெட்டி விட்டாதான் வளரும் அப்படின்னே தெரியாது. இந்த ரோஜா செடியில் இந்த 7 இலை விட்டால் வராதுன்னு சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். ஆனால் நம்ம மாமாவுக்கு தெரியல, எதுக்கு வளர்ற செடியை விட்டுறேன்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு நான் பதில் என்ன சொல்கிறது? வேலையெல்லாம் இங்கே கார்டனில் வந்து அதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நல்ல வெயில், மரம் எப்படி நம்ம மறைச்சு அப்படின்னு நிழலா இருந்தது. இப்போ பாருங்க நல்ல வெயில் அடிக்குது. இதில் எதுவுமே நட வேணாம்னு சொல்லி பிளான் வேண்டவே வேண்டாம், எதுவும் அந்த மரம் மட்டும் இருக்கட்டும், இனியெல்லாம் சமைக்க முடியாது. அதனால் நம்ம போய் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி சமையல் கிடையாது. இன்றைக்கி நாங்கள் வந்து வெளியில் போக போகிறேன். ஏன்னா எப்போ பாரு வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, உண்மையாகவே சத்தியமாகவே முடியல. அதனால என்னென்னா அஸ்மாவுக்கு வேற காய்ச்சல், அதனால ஆஸ்பத்திரிக்கு போகலான்னு சொன்னால ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு எங்களோட என்ன ஸ்ட்ரெஸ் பஸ்டரான ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். அந்த என்ன இடம் அப்படிங்கிறது வந்து சஸ்பென்ஸு. அங்கே போயிட்டு இவ்வளோதானா அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த இடம் யாருக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. எங்களுக்கு அங்கே போனால் மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், நல்லா இருக்கும். அங்கே போய் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரிலாம் வர்றது வந்து எங்களுக்கு பிடிக்கும். அதனால இன்றைக்கி நம்ம வந்து அங்கே தான் போக போகிறோம். நான் வந்து மனசுக்குள்ள ஏதாவது ஒரு பாரமாக இருக்குது இந்த மாதிரி இருந்ததுன்னா அங்கே தான் போவேன் அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் பார்க்கலாம், நீங்களும் பாருங்க.
காய்ச்சல் சொல்ல.
என்ன இந்த பிள்ளைக்கு காய்ச்சல்பா, எனக்கு காய்ச்சல்னு சொல்லு, எனக்கு காய்ச்சல்னு சொல்லு. இந்த பிள்ளைக்கு பாவம் காய்ச்சல், 3 நாளாக காய்ச்சல், இன்னும் காய்ச்சல் விடவே இல்லை. ஆனாலும் சில்லுன்னு இருக்குது, ஆனால் அது ஒரு மாதிரியாகவே இருக்குது. சரி எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரிக்கு இப்போ கூட்டிகிட்டு போகிறோம் ஊசி போடுறதுக்கு.
அவ ஊசி உனக்கு தான் ஊசி.
எனக்கு எதுக்கு எனக்கு சரியில்லை தான் இருக்கட்டும், ஆனால் ஒன்னளவுக்கு நான் இல்லைல்ல, அதனால நான் நல்லா தானே இருக்கேன்.
உனக்கும் தான் தொண்டை சரியில்லை.
மனசு மட்டும்தான் எனக்கு பாரமாக இருக்குது. அதனால அதுக்காக அந்த மருத்துவத்துக்கு நான் போகிறேன். அஸ்மாவோட ஆஸ்பத்திரியில் ஒளரலை ஒளரலை, சரி ஒளராமல் சொல்கிறேன் இருங்க.
ஆமா.
என்னோட உடம்புக்கு வந்து நான் ஒரு இடத்துக்கு போகிறேன், அஸ்மாவோட உடம்பு நிலைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். இப்போ வாங்க போகலாம். ஏய் காய்ச்சல்னு சொல்லிட்டு சும்மா இருமாத வா.
எவ்வளோ எடுத்துட்டு வர சொன்ன?
சரி சரி, இது பாருங்க, இந்த ஸ்பூன் வாங்கிக்கலாம் ஒன்று 80 ரூபா போட்டிருக்காங்க. சிரட்டை ஸ்பூன் மீடியம் சைஸ், இதுவும் ஒன்று 40 ரூபா. சின்ன ஸ்பூன். எனக்கிட்ட இந்த மாதிரி இருக்குது நம்ம வீட்டில், இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்குது. இது வந்து இல்லை, சரி நம்ம எங்கேயா போனால் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்தப்போ இங்கே வந்தப்போ இது கிடச்சிது, இது வாங்கிட்டேன். பார்க்கலாம் அடுத்து என்னென்ன வாங்குறோம், எது இருக்குன்னு நமக்கு தெரியல, பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை வேணாம், இது ஒன்று தான், இதுதான் இதுதான் ஸ்பூன். அப்புறம் இது வாங்கிக்கலாம். அழகாக இருக்குல்ல? உப்பெல்லாம் எடுத்து போடுறதுக்கு, மஞ்சத்தூள் போடுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் நமக்கு. அடுத்து இந்த குட்டி இது ஒன்று வாங்கலாம், நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கேன்றதுக்காக எல்லாத்தையும் வாங்கணும் போல. இதெல்லாம் வேணாம், இது வீட்டில் இருக்கு நம்ம வீட்டில். சரி, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை விட எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி இருக்கட்டும், இது மட்டும் வாங்கிக்கலாம். எல்லாமே கையில் செஞ்ச பொருள் தான் இங்கே இருக்க எல்லாமே. பார்த்தீங்கன்னா மேலே இருக்க எல்லாமே மூங்கில்ல இந்த மாதிரி கையில் பண்ணதான் எல்லா பொருளுமே நல்லா இருக்கு. அப்புறம் இதெல்லாம் ஆர்கானிக் நேச்சுரல் வினிகராமா, அதெல்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்லயே உட்காந்து கிராஃப்டா பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் பண்ணி சேலுக்கு வச்சிருக்காங்க. 110 ரூபா. இது கூட நல்லா இருக்கு பாருங்க. நம்ம கார்டுங்கெல்லாம் போட்டு வச்சுக்கலாம், விசிட்டிங் கார்டெல்லாம் இதுக்குள்ள போட்டு வச்சுக்கலாம். இல்லை ஏதாவது நம்ம போட்டு முக்கியமான ஏதாவது போட்டு அப்பப்போ எடுக்கிற இது கார்டுங்கெல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் இங்கே போட்டு வச்சுக்கலாம். டேபிள் மேலே வச்சு இதை வைக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஹேண்டில் எல்லாமே ஒன்று ஒன்றுமே அழகா தான் இருக்கு. இது வந்து நார்மலாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது. எல்லாமே இங்கே இருக்கிறது எல்லா ஸ்பைசஸ் தான் நிறையா இருக்கு. அதெல்லாம் அவங்க ப்ராடக்ட் போல, நமக்கு அதெல்லாம் வேண்டாம். எனக்கு பிடிச்சது இதுதான்.
இது வந்து கவர்மெண்ட்ல இருந்து எடுத்து நடத்துறாங்களாம். இது வந்து கவர்மெண்ட் பில்டிங். அங்க இருக்க எல்லாமே கேரளா கவர்மெண்டோடது போல இருக்கு. நிறைய பொருள் வந்து உள்ள இருக்கு. உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்கு, இங்க பேக்கரி எல்லாம் இருக்கு. நாங்க வராத ஒரு 2 மாசத்துல என்னென்ன நடந்திருக்கு. நாங்க 2 மாசம் தான் வரல இல்லையா, ரொம்ப நாள் ஆச்சா நம்ம வந்து. நாங்க வரல. நாங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து க்ளோஸ்ல இருக்கும். நல்ல கிரீன் கலர்ல துணி போட்டு மூடி வச்சிருப்பாங்க. அப்படியே எங்கேயோ ஹோட்டல் வரப்போகுது அப்படின்னு தான் நினைச்சோம். அப்புறமா பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே விற்கிறாங்க இங்க. வர வழியில பாத்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு வாங்குறதுக்கு. சரி ஏதோ வந்தோம், ஒரு பொருள் வாங்கினோம், அப்படியே போவோம். எதர்ச்சியா என்னங்கப்பா இது மூடி வச்சிருந்தது ஓப்பன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து உள்ள பார்த்தோம். நல்லா இருக்கு. ஆனைக்கட்டியை தாண்டி அட்டப்பாடிக்கு போற ரோட்ல அங்க இருந்து கோயம்புத்தூர்ல இருந்து வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல இருக்கு. ஆனைக்கட்டியை தாண்டி கொஞ்சம் தூரத்துலயே. நான் எங்க போறேன்னு சொல்லல, இப்பதான் சொல்லிட்டேனே. நாங்க வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து ஆனைக்கட்டி. ஆனைக்கட்டிக்கு வர வழியில தான் இந்த இடம் இருக்கு. ஆனைக்கட்டியை தாண்டிட்டோம். அந்த check post, Tamil Nadu check post இருக்கும். அதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்ததுமே இந்த இருக்கு. நாங்க வேற இடத்துக்கு போறோம், இன்னொரு இடத்துக்கு. பிளானே இல்ல. இது வர்ற வழியில என்னடா இங்க ஓபன் பண்ணிட்டாங்க, இது என்னமோ இருந்தது இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ ஓபன் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்ததுதான். வேற ஒண்ணும் இல்ல. இது ப்ரொமோஷன் நினைச்சுக்காதீங்க, போற போக்குல வாங்குறது. இது ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். நாங்க போற பல இடங்கள்ல இந்த ஒரு இடம் ஆனைக்கட்டியில நாங்க போகாத இடமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால இது ஒரு இடம். இந்த இடம் வீடியோலாம் போட்டு நிறைய பேர் இங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா வர்றவங்க நிறைய நல்ல இடம், உட்காந்து சாப்பிட்றதுக்கு, குளிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையா இருக்கும் இந்த இடம். நாங்க தண்ணி மேல இருக்கிற வரைக்குமே வருவோம். அடிக்கடி வந்து இங்க குளிச்சுட்டு போவோம், ஜாலியா இருக்கும். ஆனா வந்து போடுறவங்க அந்த கவரு, டயப்பரு, குழந்தைங்க ஜட்டி கிட்டி எல்லாத்தையும் கழட்டி போட்டு போயிடுவாங்க. அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது இல்லையா? ஒரு இடத்துக்கு வந்தோம்னா அந்த இடத்த எவ்வளவு சுத்தமா வச்சுட்டு போகணுமோ அந்த மாதிரிலாம் வச்சுட்டு போக மாட்டாங்க. அப்படியே அசிங்கம் பண்ணி போட்டு போயிடுவாங்க. இங்க பாருங்க, இங்க அந்த அங்க லாஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அங்க அந்த லாஸ்ட்ல தான் நாங்க வந்து வந்தோம்னா சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு போவோம். அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஒத்த குப்பை இருக்காது, அவ்வளோ நீட்டா இருக்கும். இப்ப பாருங்க, எங்க பார்த்தாலும் பிளாஸ்டிக்கு, குழந்தைங்களோட டயப்பர் இதுதான் கிடக்குது. எங்க பாரு அதுதான் கிடக்கு. இது கூட மேல போட்டிருக்காங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா தண்ணிக்குள்ளேயே போட்டு போயிருப்பாங்க பாருங்க. இதெல்லாம் விட தண்ணிக்குள்ளேயே போட்டு போயிருப்பாங்க. அதுதான் ரொம்ப சங்கடமா இருக்கும். சரி, நம்ம போய் நம்ம ஒரு இடத்த வந்து சுத்தமா வச்சுக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? அதை சரியா செய்யணும் எங்க போனாலுமே. நாங்களே எங்கேயாவது ஏதாவது எடுத்துட்டு போனோம்னா மொத்தமா கவருக்குள்ள போட்டு தூக்கிட்டு போயிடுவோம். இங்கேயுமே பாத்தீங்கன்னா கேரளாவில் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல மாதிரி குப்பை தொட்டியெல்லாம் குப்பைக்குள்ள போட்டு கீழே நிறைஞ்செல்லாம் வழியாது. இங்க வந்து அங்கங்க ஒரு பாட்டில் மாதிரி ஒரு இதுல என்ன கம்பியில செஞ்சு ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சிருப்பாங்க. வாட்டர் பாட்டில்லாம் அதுக்குள்ள போட்டுட்டு கவருங்கள் எல்லாம் அதுல உள்ள போட்டு போற மாதிரி வச்சிருப்பாங்க. நிறைய இடங்கள போறப்ப அங்கங்க இருக்கும். அதுல போய் போட்டு போயிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. நல்லா உள்ளே எல்லாம் பாருங்க, மீனெல்லாம் தெரியும்.
எவ்வளோ மீன் இருக்கு பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியலையே. நல்லா இருக்கும் இங்க குளிக்கிறதுக்கு.
அக்காலாம் வந்தானே
இங்கெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தி பாருங்க, நம்ம ஏதோ மலைக்கெல்லாம் நடுவுல இருக்கிற மாதிரியே இருக்கும். சுத்தி பாக்குறப்ப இந்த இடம் மட்டும் ஏதோ பள்ளத்தாக்குக்குள்ள நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம் போல அப்படின்னு தோணும். எப்படி பாத்தீங்களா, சுத்தி பார்த்தோம்னா ஏதோ மலைங்களுக்குள்ள நடுவுல நம்ம நிக்கிற மாதிரியே இருக்கும் இந்த இடம். அவ்வளோ அருமையா இருக்கும். நீங்க இங்க எல்லாம் வந்து நீங்க இங்க வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல இது வரைக்கும் நான் வந்தது இல்லைன்னா நீங்க வந்துட்டு சூப்பரா ஃபேமிலியோட குளிச்சுட்டு சாப்பிட்டு இருக்கிற வேஸ்ட்டுங்களை எல்லாம் நம்ம கவர்ல போட்டு தூக்கிட்டு போயிடணும். அவர் பாருங்க. ஆமா, என்ன பண்றீங்க?
கால்லாம்.
மீன் காலுக்கு மீன் ஸ்பா பண்ணிக்கிட்டு இருக்காராம் அவரு. இதுல மீன் தொட்டியில வாங்குற கேட்டோம்ல, அந்த புள்ளி புள்ளியா வெள்ளை புள்ளி, அந்த மீன் இங்க இருக்கு பாரு. ஏன் இங்க வாங்கடா வெளியே. மீன் கால் கடிக்குது, வருது வருது. அது இப்படி பரப்ப இப்படி திரும்புது அந்த மீன்.
1000 ரூபா கொடுத்து எங்க மால்ல போய் காலை மீன் கடிக்க சொல்றாங்கல்ல.
இயற்கை
இயற்கை செலவே இல்லாம.
ஏய், நீ எங்க சப்போர்ட்டை வச்சு நீ அது சண்டை போடாத. இது சரியான ஆளு அத்தடி வம்புக்கு கூப்பிடுற நீங்க. ஏய், எங்க ஆள் இருக்காங்கடா, நீ வந்து பாருன்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிடுது இது அதுங்களை. டேய் இங்க பாரு பாத்தியா, நம்மகிட்டே வந்து உட்காந்துக்கிட்டு அதுல வம்புக்கு இழுக்குது.